வாடா.
வரடா, என்னடா?
யார், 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 யார்? யார்டா?
ஏம்மா, உன் பேர் நீ போய் கேளு.
ஏய், அடே காவலா.
நீ போய் கேளு.
நான் கேக்குறேன்.
நீ கேளு.
அடி பெண்ணு.
எனக்கு தெரியாதா? ஏம்மா, உன் பேர் என்ன பேரு? ஐயோ, எனக்கு சிரிக்கிறா.
உன்னை பார்த்து சிரிக்கிறா. நான் கேக்குறேன், பாக்குறியா?
கேளு, போய் கேளு, போய் கேளு.
வாடியா. வாடியா.
ஏய்,
அடி பெண்ணு.
எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா?
Original, original.
பேர் என்ன பேரு? ஐயோ.
ஒரிஜினல்.
என்னை பார்த்து சூப்பரா இருக்குதுன்றான். என் அப்பா மாதிரி சொல்றான், எனக்கு பேர். நீ போய் கேளு, நீ போய் கேளு.
Original, original.
நீ போய் கேளு.
அடி பெண்ணே, நீ யார்?
டேய், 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 டேய். கத்தாத, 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 கத்தாத.
ஏன்டா?
கத்தாத.
ஏன்டா?
ஒட்டை மேலே ஏறி போடு போதியா?
ஆபரேஷன், ஆபரேஷன் பண்ணியாச்சு.
ஓட்ட, ஓட்ட.
ஓட்ட.
நீ போய் கேளு.
அடி பெண்ணே, நீ யார்? எந்த நாடு? உன் பெயர் என்ன? என்னடா மண்ணு, போடா மண்ணு.
நீ வா.
என்னடா?
லவ் பண்ண தெரியல. லவ் பண்ண தெரியல.
கேட்டா? நம்மள பார்த்தா மயங்கிடுவா. நீ திட்டு திட்டு.
ஆ, கேளு, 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 கேளு.
உன்னை பார்த்தா மயங்கிடுவாளா அவ? கேளு, கேளு. நாங்க யார் தெரியல? நாங்க தான் ஆம்பளைங்க.
ஏய்.
இதோ மச்சான், சாய் பாப்பா.
சிரிக்க வேணாம் சொல்லு.
ஏப்பா, சிரிக்கா, சிரிக்கா. கம்மு, கம்மு, கம்மு. சிரிக்கா, சிரிக்கா, சிரிக்கா. நீ கேளு, நீ கேளு.
இல்ல, நம்ம ஆம்பளைங்க நம்ம என்ன பொட்டியானாமா?
நாங்க சொன்ன பிரச்சனை. அதுதான் வயித்துக்கு சோறு தோணுனா.
அப்போ நான் என்ன ஃப்ரீயா தூண்டுறேன்?
நானும் சொன்ன ஃப்ரீயா தூண்டுனேன். அப்போ இன்னைக்கு மாத்த இந்த ஏரிக்கார புலோசு. அந்த பீத்து விடுங்க.
ஆடிபுரம், ஆடிபுரம் வந்து.
அண்ணா, ஏரிக்கார எங்க இருக்குதுக்கா?
இதோ, ஆடிபுரம், ஆடிபுரம் வந்து.
ஏ, கீழே வந்துரு, இன்னைக்கு புலோசு.
ஏய்.
எப்பா, நீ கேளு, எப்பா, எப்பா, கேளு.
ஏய், அடி பெண்ணே, நீ யார்? எந்த நாடு? உன் பெயர் என்ன? உன் ஊர் என்ன?
பேர் சொல்லுங்க.
நீ தான் ஹீரோ, நீ கேளு. நீ தான் ஹீரோ. ஆ, வேண்டாம், வேண்டாம்.
क्या हो?
क्या हो? क्या हो? क्या बोल रहे हो?
நான் போய் கேக்குறேன்.
ஆ.
இங்கிலீஷ்ல क्या हो?
ஆ.
பேர் சொன்னா எம்மா இரு இரு.
என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
क्या हो?
குச்சினா என்ன?
ஆ
என்ன என்ன குச்சி எங்க இருக்குதா?
என்ன என்ன?
குச்சி கருப்பு குச்சி, கருப்பு குச்சி ஓடுமா?
எந்த காடு போச்சியா?
ஐயோ ஏப்பா உன் பேர் மட்டும் சொல்லிட்டு போய் உள்ள போயிட்டு
ஏய், அடி பெண்ணே, நீ யார்? எந்த நாடு? உன் பேர் என்ன?
என்னோட பேர் தான் ஊர்வசி.
ஊர்வசி. ஏய்!
இங்கிருந்து ஆச்சரியமா இருக்குது.
எங்க போறா?
எங்க போறா வேறு
எங்க போறா?
நான் போகணும்.
எங்க போறா?
ஒட்டா ஒட்டா பின்னாடி போய் சந்தில சிந்து போய் போறீங்களா?
ஏய்! எங்க போட்டா பின்னாடியா? ஏய், அடி பெண்ணே, நீயோ இந்த தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய ஒருவள்.
பேர் சொல்லி
பேர்னா ஊர்வசி. அடி பெண்ணு, உன்னை பார்க்கும் பொழுது அடே காவலா
என்னை பார்க்கும் பொழுது
நிஜமா இந்த பெண்ணு உங்களுக்கு பிடிச்சிக்குதா?
வாடா. ஏய், இத பார்த்தாயா? இவளை பார்க்கும் பொழுது எனக்கு காதல் ஆசை அதிகமாயிடுச்சுடா.
ஐயோ, இந்த காதலியா? இந்த காதலியா?
எந்த காதலா? எந்த காதலா? எந்த காதலா? அட கம்னட்டியா, காதல் காதலா என்ன?
காதல் காதல் பிடிச்சிக்குதியா?
லவ்டா, லவ்.
லவ். நான் சொல்ற பாட்டுல எழுதி ஏங்க போய் சாப்பிட்டு வந்தல அண்ணா, நம்ம எந்த வீட்டுல சாப்பிட்டோம்?
இரா. ஆ,
ஐயா வீட்டுல போய் சாப்பிட்டு வந்தல. அந்த பாட்டு நீ பாடுற கபால் கபால் குதிக்கிற அப்படியே குடி
ஏய், அவளை பாட்டு பாடி மயக்கிறேன்ற பெண்ணே, உன்னை பார்க்க பார்க்க
அப்படியே மாறிக்கிற.
என்னை பார்க்க பார்க்க
எனக்கு காதல் ஆசை அதிகமாகி விட்டது.
ஆமா ஆமாங்க.
ஆகையினால் உன்னை கட்டி தடவி உன் உதடோடு உதடாக, உன்
ஆமா.
ஓ
இதழோடு இதழாக, உன் மார்போடு மார்பாக உன்னை கட்டி அணைத்து என் காம சுகத்தை தெளிக்க வேண்டும்.
ஐயோ
காதல் வந்துக்குது.
ஆமாடா.
நான் சொல்ற பாட்டுலாம் பாட்டுன்னு வச்சுக்கா, கபால் கபால் அப்படி புடிச்சிடலாம்.
ஆ,
நீ சத்தியமா அந்த பாட்டு பாடு.
நீ பாட சொல்ற பாடலாம். ஏய் கவலா, நீ சொல்ல கொடுத்த பாட்டை பாடி அவனை மயக்கிற பாக்குறா.
புடிய
ஏய், அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்ச என் ராசாத்திக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடி கொஞ்சம் நான் காக்கிறேன்.
ஏய்
அந்த பாட்டு பாடு, அந்த பாட்டியா?
எந்த பாட்டா?
ஐயோ மாறு பேச மாறு ஏன் அந்த பாட்டு பாடு.
வேலை வேலை வரும்போது தூக்கிட்டாரா?
நீ பாடு, அந்த பாட்டு பாடு, அந்த பாட்டியா?
அந்த பாட்டு பொதுவாக என் மனசு தங்கம்.
வேலை.
அவுத்து விட்டா கோமணத்தா தொங்கும். பாட்டு பாடியா?
ஏய், இவளை பத்தி பாரு பாரா.
அந்த கலர், அந்த கலர், இந்த கலர், இந்த கலர்.
அந்த கலரு கருவாப்பையா.
கொட்டா உள்ள போடா தேவடியா பையா. அந்த பாட்டு பாடியா?
எந்த பாட்டா?
இந்த பாட்டு பாடியா?
ஏய் கவலா,
இந்த பாட்டு பாடியா? இந்த பாட்டியா?
எந்த பாட்டா?
சித்தூர் ஏற்கிற மேல
சித்தூரி ஏறுகிற மேல
நானும் பொட்டாட்டி செய்யணும் வேலை.
ஏய்
என்ன?
இங்க வா. ஏய், என் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
என்ன? என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி வேணும்.
அண்ணியா? அட நாதேரியா, அட கம்யூனிட்டியா, அட கலப்ப கட்டா.
சமாளி.
அட போடா தொடப்ப கட்ட.
யார் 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 தொடப்ப கட்டா?
என்ன வேணும் எங்க?
என் பொண்டாட்டி உனக்கு அக்கா வேணும்.
அக்கா வேணும்.
எங்க பொண்டாட்டி, என் பொண்டாட்டி எங்க வேலை செய்ய போறீங்க?
டா, நானா பாட்டு பாடினேன் வரும்போது எப்படி அதில் படிச்சிய?
ஓ எப்படியா? அட நாதேரியா, ரேடியோ.
ரேடியா.
டேய், நீ சொல்றது எங்களுக்கு யாருக்கும் கேட்கலப்பா. என்ன பாட்டு பண்ணது?
பெட்டிக்காரி ஏங்க உனக்கு யார் பிடிக்கும் அந்த பாட்டு?
கேக்கலையா?
தம்பி தம்பிக்கே என்ன பாட்டு பாடினா? சித்தூர் ஏற்கிற மேல
சித்தூர் ஏரிக்கிற மேல
நானும் பொட்டாட்டி செய்யணும் வேலை. என்ன இந்த பாட்டு பாடியா? அப்ப என்ன பாத்தியா? அப்ப என்ன
எங்க அப்பா, எங்க அப்பா பாத்தியா? ஏய், நீ போடா, நான் பாத்துக்கிறேன்.
பாட்டு
அடி பெண்ணே, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு காதல் ஆசை அதிகமாகி விட்டது.
என்னை பார்க்க பார்க்க
இன்னும் பார்க்க பார்க்க எனக்கு சூத்து வாயில அப்படியே பத்தி தெரியுது.
ஓ ஏய் பெண்ணே, உன்னை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
இந்த பாட்டு பாரியா? கருவாப்பியா.
பெண்ணே, உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருக்கு?
அடையாறு பீச்சோரோ காத்திருக்க மீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா,
வாங்காத வாங்காத
ஓடி வா ஜோரா.
வாங்காத வாங்காத.
அடையாறு பீச்சோரோ காத்திருக்க மீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேன் ஜோரா மீரா.